ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இது அன்னைக்கு ஒரு நாள் மாமா வீட்டில் விருந்து, அப்போ எடுத்த வீடியோ. என்னால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல ஒரு சில காரணத்தினால. யாரையும் கூப்பிடலை, தெரிஞ்சவங்கள மட்டும் கூப்பிட்ருந்தாங்க. தெரிஞ்சவங்களையும் தாய் பிள்ளைங்கள மட்டும் கூப்பிட்டு விருந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்ருந்தாங்க. அப்போ தான் நானும் போயிருந்தேன். சரி அப்படியே வீடியோ எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்தேன். இது என் தங்கச்சி பொண்ணு. பிள்ளைங்க வந்து விருந் ஃபங்க்ஷன்னாவே நை நைன்னு அழுதுகிட்டே இருக்கும். மற்ற நாளாக இருந்தால் கூட அமைதியாக இருக்கும். சரி அப்படியே
அப்படியே பசங்களை பார்த்தா கூட அமைதியாக இருப்பாள், அழுகிறத நிறுத்துவா அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் பசங்க கிட்டே கூட்டிகிட்டு வந்து சமாதானப்படுத்திகிட்டு இருந்தோம். இப்போ வந்துட்டு எங்கள் அக்கா பையனை தான் கொஞ்சம் ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன்.
முகமது, ஹாய் சொல்லு சொல்லு. என் வீடியோலாம் பார்க்குறியா இல்லையா? பார்க்கறது இல்லை, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டியா இல்லையா? பண்ணி வை. என் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறியா முகமது? என் வீடியோ சப் பார்த்துட்டியா? ஏன் ஓரமாக வந்து உட்காந்துட்ட? ஆ, அதெல்லாம் பார்த்தியா?
அப்படியே அவரை கொஞ்சம் ஃபன் பண்ணிக்கிட்டு இருந்தேன். என்னோடய வீடியோலாம் இது என்னோடய வீடியோஸ்லாம் பார்க்குறான், ஆனால் என்னை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கல. அதனால தான் அவரை கேட்டேன், ஏன்டா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணலைன்னு சொன்னார். பண்ணி வச்சுக்கோடா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் வெறுப்பேற்றிக்கிட்டு இருந்தேன். அவர் வந்து சைலண்ட்டாக உக்காந்துருந்தாரா, சரி அப்படின்னு சொல்லி.
நம்மளுக்கு தான் சைலண்ட்டாக பிள்ளைங்க உட்காந்துருந்தாவே பிடிக்காது. ஏற்கனவே எங்கள் பிள்ளைங்களாம் சைலண்ட்டாக இருக்காது. சரி அமைதியாக ஃபோன் பார்த்துட்டு இருந்தானா, சரி கொஞ்சம் வாயை கிளறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாயை கிளறி அவர்கிட்ட ஃபன் பண்ணிகிட்டு இருந்தேன். எங்கள் அக்காவுக்கு அவர் ரொம்ப சல்ல பிள்ளை, ஆனால் பயங்கர வால். அவங்க எங்கள் அக்காவுக்கு மட்டும் இல்லை, என்கிட்டயும் வால் இருக்குது. எங்கள் அண்ணன் பையன், அக்கா பசங்க, தங்கச்சி பசங்க இவங்கெல்லாம் ஒன்று சேர்ந்தாவே அந்த இடம்லாம் ஒரு மாதிரியா போர்க்களமாக மாறிடும். அந்தளவுக்கு பண்ணுவானுங்க. சரின்னு சொல்லிட்டு அப்படியே இவங்கெல்லாம் என் சப்ஸ்கிரைபராமா, என்னையும் வீடியோ எடு அப்படி சொல்லிக்கிட்டு நின்றுட்டு இருந்தாங்க. சரி வாங்கடான்னு சொல்லிட்டு பசங்களையும் அப்படியே வீடியோ எடுத்துகிட்டு இருந்தோம். பசங்க மட்டும்தான் வீடியோ எடுப்பாங்களா, நாங்களும் வீடியோ எடுப்போம், நாங்களும் ஃபன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் ஒய்ஃபு, அக்கா, என் தங்கச்சி இவங்க எல்லாம் சரி வாடி நம்ம ஃபன் பண்ணலான்னு சொல்லிட்டு அவளுங்களும் ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாளுங்க. தேவையான செல்ஃபி, ஃபோட்டோஸ் இதெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஃபைனலாக மாமா பையன் வந்தான். அவன்கிட்ட கொஞ்சம் ஃபன் பண்ணிவிட்டு சரி ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாடான்னு சொல்லி கலாய்ச்சிட்டு இருந்தோம். அவரும் ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. ஃபைனலாக அதையும் முடிச்சிட்டோம். சரி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்போர்ட் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங்.